பிக் பாஸ் இன்றைய எபிசோடோட இரண்டாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் இந்த வாரத்துக்கான லக்ஸரி பட்ஜெட்டுக்காக எல்லாருமே செலவு செய்யும் தொழிலாளி டாஸ்க் வந்து பண்ணிட்டு வராங்க. அப்போ வையாபுரிக்கும் சினேகனுக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டிருக்கு போல. வையாபுரி சொல்லிட்டு இருக்காரு, எல்லாத்துக்குமே சீரியஸாக எடுத்துக்கிட்டா எப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ வந்து சக்தி யாருன்னு கேட்குறாப்புல, கவிஞர்னு வையாபுரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூமில் வையாபுரி பேசிட்டு இருக்காரு. என்னால் இங்கே இருக்கவே முடியல, ஒரு ஒரு தடையும் ஒருத்தொருத்தவங்களை என்னால் சமாளிக்க முடியல, என்னால் மற்றவங்கள்ட்ட ஒத்து போகவே முடியல அப்படின்னு வையாபுரி சொல்லிட்டு இருக்காரு. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியுது என்னன்னா, இந்த வாரமாவது பிக் பாஸை விட்டு விட்டு வெளியில் போயிடணும் அப்படின்றதுக்காக வையாபுரி எப்போவே வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்றது நமக்கு தெரிய வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.